கொக்கிளாய் முகத்துவாரத்துல வந்து நிக்கிறோம். லைஃப்லயே ஃபர்ஸ்ட் டைம் இந்த கொக்கிளாய் முகத்துவாரத்தை பார்க்குறோம். 1000 ரூபாய் இது. ஹாய், வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்கே ரெஜி. நாங்கள் இன்றைக்கு எங்க வந்து நிக்கிறோம் என்று சொன்னால் கொக்கிளாய். என்ன, நாங்கள் இன்றைக்கு கொக்கிளாய் முகத்துவாரத்துல வந்து நிக்கிறோம். லைஃப்லயே ஃபர்ஸ்ட் டைம் இந்த கொக்கிளாய் முகத்துவாரத்தை பார்க்கிறோம். இங்க வந்து கூடுதலாக சிங்கள மக்கள் தான் இந்த இடத்துல தொழில் செய்கிறாங்க. கூடுதலாக அவங்கெல்லாம் தொழில் செய்கிறாங்க. ஆனா பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கு. அந்த அந்த இடத்த காட்டுங்க. அவங்க போய் தள்ளுறது, போட்டெல்லாம் போறது எல்லாத்தையும் பார்த்தா செமையா இருக்கு. இங்க இங்க இரு, தம்பி. ஒரு பிரமாண்டமா இருக்கு கடலை பார்க்க. அப்படி அப்படி வா, வாங்க அங்கால போய் பார்ப்போம். அங்கால ஒரு கடல், அங்கால ஒரு கொஞ்சம் ஒரு இடைவெளி இருக்கு. அந்த இடைவெளிக்கு அங்கால ஒரு கொஞ்சம் அங்க அதுக்கு பிறகு ஒரு ஊர்மனை இருக்கு. அது என்ன ஊர்மனைன்னு தெரியல. ஷூ பண்ணி பாரு அந்த போட்டு எல்லாம். இந்த இதை எடுங்க. ஒரு போட் ஒன்று வருது பாருங்க, எவ்வளவு ஸ்பீடா வருது, சூப்பரா இருக்கு பார்க்க. இந்த ஒரு இடத்துல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு மண் இருக்கு. என்னன்னா அந்த மண் வந்து கருப்பா இருக்கு. இந்த மண் சில பேர் சொல்றாங்க, இந்த மண்ணுல அந்த பென்சில் செய்யறதுக்குரிய அந்த கனிய வளம் எடுக்கிறதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அதுல 100% வடிவா தெரியல. ஆனா அப்படித்தான் சொல்றாங்க. அந்த கடற்கரை ஃபுல்லாவே அந்த இந்த இந்த கருத்த மண் தானே இருக்கு. இந்த பார்க்க தெரியும். இது ஒரு கனிய வளம் தான் இது. இது ஒரு மண். ஆனா இப்ப நாங்கள் அந்த அந்த பாதையும் கடந்து வந்து நாங்கள் அந்த கனிய வள பாதையை தான் நாங்கள் கடந்து வந்து நாங்கள். ஆனா இதுலயும் அப்படித்தான் இருக்கு. இந்த கடற்கரையிலையும் அப்படி கருப்பாவே இருக்கு. ஆனா சொல்றாங்க வந்து இது வந்து பென்சிலுக்கு தயாரிக்கிற பென்சில் கூர் தயாரிக்கிற மண்ணுன்னு சொல்லி சொல்றாங்க. வாங்க பார்க்கலாம்.
அது அங்கடியே அங்கே போகுது என்ன?
ம், எடுக்கலாம் வேணாம். அங்கேருந்து ஒரு போட் வருது. இது இவ்வளோ தோண்டி இருக்கிறாங்களோடா, தோண்டி இருக்கிறாங்களோட. என்ன ஸ்பீடாக வருதா?
බබා ඇන්කර් එකක් දාලා දෙන්නේ. බෝට්ටු වැඩි දන්නේ නෑනේ. මාමා දැන් අපිට කර දුර පොඩක් දාන්නකෝ. ඔය නේවි කැම්ප් එක ගාවට. අල්ලන්න ඔහොම අල්ලන්න ඔහොම. ඔය නිවුල කරගන්න ඇන්කර් එක දෙන්න. හරි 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 නිවුල කරගන්නකෝ. නගින්න ඕන නගින්න. ඔහොම ඉන්න මාමා. ඔහොම ඉන්න ඔහොම ඉන්න දාන්න බා. දාන්න යන්න යන්න. ඔතන පොඩ්ඩක් නිවුල කරලා ගන්න ගල ගල තියෙනවා. ආ දාන්න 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 දැන් හරි. හරි හරි හරි.
நேவிக்கே அங்கே இருக்கு. எவ்வளோ ஸ்பீடாக வருதா?
இந்த இடத்த பாருங்க, இந்த தென்னை மரம் அப்படியே பிறண்டு போயிருக்கு. இப்படி பெருசா இருந்தது என்ன, கடல் அரிப்பு காரணமாக அப்படியே பிறண்டு போய் தண்ணியில அடிபட்டு கொண்டு இருக்கு. இப்போ அருமந்தமான இந்த ஒரு போட்டு ஒன்று தொழிலுக்கு வருது. நல்லா இருக்கு பார்க்க, சூப்பரா இருக்கு. கடலுடைய அந்த இழுவை சரியா கூடியா இருக்கேன்னு இந்த தென்னை இந்த ஆட்டம் ஆடுது. இந்த இந்த இது இருக்கா சும்மா. ரெண்டு மூன்று இடத்தின் இது வந்து சந்திக்குது ஒரே இடத்துல. ஒரு நல்லா இருக்கு பார்க்க. வாங்க, வாங்க அப்படி போ. கட்டி கொண்டு போகலாம் போல இருக்கு. அப்படி கருப்பா இருக்கு. இதுதான் அந்த பென்சில் செய்யற மண், பூ செய்யற மண். கருப்பா இருக்கு பார்க்க. ஆனா பார்க்க ஒரு பிரளம் மாதிரி கிடக்கு, ஆனா அப்படி இல்லை. இது வந்து என்ன சொல்றது, இது ஒரு கொடை என்று தான் நான் டயர் பாருங்க, இந்த மண்ணுக்கும் இந்த கடல் மண்ணுக்கும் இந்தியால இருக்கிற மண்ணுக்கும் சரியான டிஃபரெண்ட் இருக்கு. இது வந்து அந்த கனிய மணல் சொல்ற இதைத்தான் இங்கால கடல் மண். ஆனா அங்கால அந்த கருப்பு இல்லை பெரும்பாலும். ஆனா இங்க அப்படியே இருக்கு. ஆனா இதை அப்படியே அள்ள விடாம பார்த்துருக்குறாங்க, பாதுகாக்கிறாங்களா. அதுல அங்க வரும்போது பார்த்துட்டு வந்தாங்களா. ஆனா அதுல போலீஸ் இதெல்லாம் இருக்கு, இப்போ பாதுகாப்போட இருக்கிறாங்களா. அதில் எடுக்கலான்னு நினைக்கிறேன். வாங்க அங்கால பாவம் அங்கால என்ன இருக்குன்னு. நிறைய போட்டெல்லாம் இருக்கு. என்ன ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்கள் இருக்கிறாங்க. நிறைய போட் இருக்கு, நிறைய தொழிலாளிகள் இருக்கு. பா பா ஆள் திரும்பி போகுது. போய்க்கா எங்க வாங்க. இந்த ஏரியால மண்ணரிப்பு வரக்கூடாதுன்னு சொல்லி கல் போட்டிருக்காங்க. ஆனா அப்படி இருந்தும் அந்த சைட்டால எல்லாம் கல் மண்ணால் அரிச்சு கொண்டே இருக்கும். ஆனா நல்லா இருக்கு. கல்லும் போட்டு மண் மூடை எல்லாம் போட்டு விட்டு கிடக்கு. சூப்பரா இருக்கு. வாங்க பார்ப்போம். மங்கால வர்றாங்க. கொஞ்சம் ஆக்கள் இருந்து சிவமாலை சொல்றாங்க. நல்லா இருக்கு பார்க்க. வெளிநாடுது.
இது මං
ஹெல்மெட் போட்டு නේද?
මේක ජාති භාගටම තෝරනවා.
ආහා.
10 ගන්නවලු තියෙන්නේ.
ආහා. මොනවද පාවිච්චි කරන්න අයියා මෙතන මේ වලියේද?
වැලි පාවිච්චි කරන්නේ?
ඔව්. මේ ලංකාවේද? ලංකාවේ පාවිච්චි කරන්න බෑ නේද?
ලංකාවේ පාවිච්චි කරන පිටරට තමයි අරන් යන්නේ.
ආ මේක ආ. ලංකාවේ පාවිච්චි කරන්න බෑ ඉම්පෝට් එක නේද? ඉම්පෝට් එක. මිල වැලි මිල වැඩිද සල්ලි?
ආ.
ඔව් මිල වැඩි මේක අරන් යන්නේ නැව් වලින් නේ.
නැව් වලින් ගෙන මේ මේ අය සංස්ථාව මෙතනින් ඕඩර් කරලා දාලා මේ වැලි පෙරලා නැවත මේ නැව් වලට තමයි රටවල් වලට යවන්නේ.
ඔව්. රටවල් වලට.
මොනවර රටට යවනවා.
මගේ මගේ පාවිච්චි කරන්න බෑ නේද?
බෑ බෑ බෑ.
නෑ.
ලංකාවේ මුකුත් කරන්න බෑ.
ලංකාවේ මොකද නෑ නේද? ආ මේ එහා පැත්තේ සුදු පාට නේද?
ඔව්.
ඔව් ඒ වැල්ල
සුදු.
ආ, මේ හේ පාට සුදු පාට මේ පාට කළු පාට නේද?
මේක පෙරලා දැන් ගහලා ගහලා මේක තමයි නතර වෙන්නේ.
ආ මේ වලේද මේ පොඩි බබා එක තියෙනවද නේ?
ඔව්.
අවුල නෑ නේද?
නෑ නෑ අවුලක් එහෙම අවුලක් නෑ.
ආ? එහෙම නේද? මේ දැන් වස්ස කාල.
ඔව්.
ආ?
ඔව්.
අවුව කාලේ ආවනේ.
ඔව්.
ඒකේ ප්‍රශ්න නෑ නේද?
නෑ, නෑ.
මේකද?
මේක රත් වෙනවා.
රත් වෙනවා. අමාරුයි යන්න ඉතින් අර යන්න බෑ.
මේ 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 යන්න බෑ.
රත් වෙනවා වැඩි.
ඕ ආ අවුව වැඩි නේද?
අවුව වැඩි රත් වෙනවා වැඩි අරක.
ආ හරි බබා ඒ ඔතන මාට්ටුද බබා මාට්ටුද සෙරුප්ප නෑ නේද?
අමාරු.
ඉවරනේ. ඔව්. ජනාධිපතිතුමා හොඳයිනේ?
හොඳයි හොඳයි.
හොඳයිද?
හොඳටම හොඳයි.
කියන්න කියන්න මේ.
හොඳයි කියන්නේ එයාගේ වැඩ පිළිවෙල ඔක්කොම හොඳයි.
ආ ආ.
මොකද දැන්
තමයි ඉතින් සර්.
එයා එද්දී දැන් මේ දවස් 40 ගණන් වලට කරපු දේවල් හොඳටම ඇති. දැන් රටේ අර කවුද මේ මහින්ද රාජපක්ෂලා එයාලා ඉද්දි කරපු දේවලු මෙයා කරන දේවලු බලද්දි අපිට හොඳ බවක් දැනෙනවා.
දැන් හොඳයිද?
හොඳටම හොඳයි.
මේ අනිවා කලින් හොඳ හොඳ නේද?
කලින්
කලින් නෑ කියන්නේ නෑ.
ඔක්කොම
දන්නේ නෑනේ. අපි දන්න නිසා දෙනවා කරනවා අවුරුදු ගණන් යනවා යනවා හැමදාමත් එකම තැන තමයි. පොඩි මිනිහව නැගිටින්න බෑ.
දැන් මේ මගේ මේ සිංහල මුස්ලිම් තමිල ඔක්කොම යාළුවා. හරි. මේ දැන් ඔව් ඔක්කොම කතා කරලා ඒකී පාටි හොඳයි නේද? හොඳයි කිව්වා නේද?
අනුර කුමාර දිසානායක සුපිරි.
සුපිරි නේද? ආ හා හා හා.
ආයේ
බලමු. ඔව් බලමු බලමු.
හොඳ විදිහට යන්න දෙමු.
හොඳ වැඩ කරන හොඳ වැඩ තමයි කරන්නේ.
හොඳ වැඩ කරන්න ඕන.
එක පා නේද?
එයා හොර වැඩ කරන්නේ නෑ. කැමති නෑ.
කැමති නෑ.
හොඳ වැඩ තමයි කරන්නේ. එයා රටට හොඳට වැඩ කරයි. ඉස්සරහට.
ෂුවර් තමයි.
ෂුවර් තමයි නේද?
අනිවාර්යෙන්ම. එයා ඉන්නවා නම් ගොඩක් හොඳයි.
ගොඩක් හොඳයි නේද?
එයා නැතුව ගියා නම් ඉවරයි.
ඉවරයි ඉවරයි.
නෑ නේ මේ යාල්පාන කට්ටිය එකේ දුනයි සීට් එක නේද? දුනයි. ඔව් ඔව් සීට් එක නේද? පොඩ බලමු මේ ඕකේ යනවා.
එයිනේ. මෙහෙම එකපාර රටක් දුන්නා කියලා එකපාර රටක් එන්න බෑ.
ඔව්.
ටික ටික ණය තියෙන ඒවා එයා යන විදිහ හදන්න ඕන. ඒවා බේරෙන්න ඕන.
නේද නේද?
නේද?
ඔව්.
තියෙන ඉල්ලගත්තු දේවල් නේ.
මිනිස්සුන්ට හොඳයි.
ඔව් ඕකේ ඕකේ thank you බොහොම ස්තුතියි.
ආ thank you.
බලමු. மக்கள் தான் இங்க இருக்கிறாங்க எல்லாருமே. ஆனா ஒரு சின்ன சின்ன இடத்துல இருக்கிறாங்க. அந்த ஏரியாவுக்குள்ளேயே நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க. சரியான கஷ்டம். ஆனா எங்களுடைய ஆட்களை அப்படி கொண்டு வந்து விட்டா அவர்களுக்கு இருக்கிறது கொஞ்சம் கஷ்டப்படுவேன். ஆனா அவங்க வந்து பாருங்கள், எல்லாமே பக்கத்து பக்கத்து ஒரு கோயில் இருக்கு. என்ன கோயில்? அந்தோனியார் இருக்கு. ஆனா எல்லாருமே இங்க பக்கத்து பக்கத்துல இருக்கிறாங்க. எல்லாம் ஒவ்வொரு வீடு இருக்கு பக்கத்துல. வீடு தொழில் செய்கிறாங்க எல்லாருமே. இதுல ஒரு சின்ன கடை, அப்படி எல்லா இடமே இருக்கு. பல வேலை செய்யறது இப்போ எல்லாமே இதுல பல வேலை செய்யறாங்க. ஓகே, இப்படி நல்லா இருக்கு அவங்களோட ஏரியால அந்த இப்படி வீடு சூப்பரா இருக்கு. ஒரு சலசலப்பு ஏரியாவா இருக்கு, நல்லா இருக்கு பார்க்க, சூப்பரா இருக்கு. போலாம்.
இது ஒரு பெரிய ஒரு பாலம். ஆனால் அங்கால எல்லாம் வீடு இருக்கு. இங்கால கடல், இங்கால வீடு எல்லாமே அங்கே இருக்கிறாங்க. சின்ன ஆக்கள் எல்லாம் இந்த விளையாடுற இடம் ஏரியா இருக்கு. ஆனால் இதுக்குள்ள ஒரு சின்ன ஒரு இடம் இருக்கு. ஆனால் சூப்பராக இருக்கு பார்க்க. இந்த சின்ன ஆக்கள் இந்த விளையாடுன்னு. இங்க ஒரு கோயில் இருக்கு, பெரிய கோயில். சூப்பராக காட்டியிருக்காங்க பாருங்க. இதை காட்டுப்பேன். இந்த இது நல்லா இருக்கு. ஒரு வாய்க்கால் இதுக்குள்ள போட் வருமா? இல்லை, ஆ வராது. கோயிலை காட்டும். இது என்ன கோயில்? அவ்வளோ නෑ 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 අවුල නෑ, මගේ ඔක්කොම ඩස්ට්. தமிழ் தெரியுமா? தெரியாது. இந்த ஏரியாவில் எல்லாமே வந்து சென்ட் ஆனஸ் சர்ச்னு சொல்லி சொல்கிறாங்க. சென்ட் ஆனஸ் இந்த எனக்கு படியாக சொல்ல தெரியல கிளியராக. ஆனால் பார்க்குறது நல்லா இருக்குது. சின்ன கோயில் தான். ஆனால் எல்லாத்துக்குமே கதிரி எல்லாம் போட்டு இருக்கிறதுக்கு ஒரு ஆள் வந்து இதை செய்கிறார், விளக்கு கொளுத்தி எல்லாம் செய்றார். சூப்பராக இருக்கு. ஓகே, பார்க்கலாம் வாங்க. நாங்கள் திருப்பியும் இந்த இடத்துல இருக்கோம். இது கொக்கிளாய் என்ற ஏரியா. இதில் வந்து கூடுதலாக சிங்கள மத மக்கள் தான் நாங்கள் இங்கே இருக்கிறாங்க பெரும்பான்மை. ஆனால் சூப்பராக இருக்குது, நல்லா தொழில் செய்கிறாங்க. அப்படி இருந்தும் ஒன்று ரெண்டு ஆட்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க இந்த இடத்துல. நாங்கள் வீடியோ எடுக்கும்போது வந்து ஏன் வீடியோ எடுக்கிறீங்கன்னு கேட்குறாங்க சில பேர், ஏன் கோயிலுக்குள்ளே போனேன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அன்பும் ஆதரவாகவும் கதைக்கிறார்களும் இருக்கிறாங்க. ஓகே, அடுத்த கட்டம் பார்க்கலாம். இதுக்கெல்லாம் நாங்கள் சோர்ந்து போக போவதில்லை. அடுத்த கட்டம் பார்க்கலாம். இதை கொஞ்சம் சூம் பண்ணி எடுங்க. அதில் வர சில பேர் இன்ஜினில் போகிறாங்க, சில பேர் தாண்டி தாண்டிக்கிட்டு வராங்க தடியால். பார்க்க நல்லா இருக்கு. ஆனால் பொழுது பட்டுட்டுது. நாயாத்து பாலத்தில் நிற்கிறோம். நாயாத்து பாலத்தில் இந்த அன்னையாக்கள் வீசுகிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் இறால் தான் இருக்கு. இங்கே பாருங்கள், இந்த இறால், ஐயோ இந்த இறால் வந்து கணசா அப்படி வரையில என்னண்ணா கொஞ்சமாக தான் இருக்கு இன்றைக்கு. இதுக்கு முதல் கணக்கு அப்படி வர்றதோ? இப்படி தான் நார்மலாக தான் இருக்கு என்ன. ஆனால் பரவாயில்ல, வெள்றாள் என்னண்ணா? இது என்ன விலை அண்ணா கிலோ? நீங்கள் 1000 ரூபா கொடுக்குறீங்களா? Okay okay. இந்த இறால் வடிவாடு வெள்றால்.
இங்கே பாருங்க, இந்த இறால் பெல் இறாலாம். ஆனால் கிலோ 1000 ரூபாய் இது. அந்த அண்ணையாக்கள் பாவம் இரவில் மழைக்கெல்லாம் சரியாக கஷ்டப்பட்டு வீசுகிறாங்களா. ஆனால் நினைச்ச அளவுக்கு இல்லை, அது போச்சு. நினைச்ச அளவுக்கு இல்லை பெரும்பாலும். அந்த அண்ணா வீசை கேடும், அந்த அண்ணா இங்காலேயும் ஒரு அண்ணா வீசுகிறார். ஆனால் இந்த அண்ணாக்கு ஒன்றும் இல்லை பெரும்பாலும். கொஞ்சம் கொஞ்சம் இறால்லாம் இருக்குது. கிட்ட கொஞ்சம் இறால் தான் இருக்குது இதுக்கு. மற்றபடி அண்ணையாக்கள் வீசுகிறாங்க. பாப்போம் அங்கே பிடிங்க. தெரியாது? ஆ இல்லையே, தெரியுதானே? நாங்கள் அதில் சத்தம் போட்டு கதைக்கிறது பிரச்சனை அண்ணா? ஒன்றும் சிக்கல் இல்லை.
இல்லை.
Right right. எடுக்கிறீங்க. நீங்கள் எந்த இடமாண்ணா? இந்த செம்மலை தானா? ஓகே, எல்லாருமே செம்மலை ஆக்கலாம். எத்தனை மணி மட்டும் வீசுவீங்களாண்ணா இது?
அதை பொறுத்து. அது வந்தால் வீசுவோம், இல்லாட்டி நேற்று போய் 2-3 மணி ஆகும்.
போயோ? ஆஹா. மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ கிடைக்கும் உங்களுக்கு இறால்?
எங்கள்
2 மணி மட்டும் வீசினா?
இறால் வந்து வேண்டாம், 4-5 கிலோ வீசலாம்.
4-5 கிலோ தான். ஆ கூட 4-5 கிலோங்கிறது. இது 1 கிலோ வருமா இது? வராது என்ன? இப்போ தானே வந்தீங்க?
இல்லையோ.
ஓகே. ஒருக்கா வீசேக்க வந்து 2-3 இறால் தான் வருது. இங்கே இந்த அண்ணாக்கும் அப்படித்தான் 2-3 இறால்லாம் வருது. ஒரு பாடு வீசேக்கையும் அப்படித்தான் வருது. சின்ன இறாலும் இருக்குது, பெரிய இறாலும் இருக்குது.
எல்லாம் வீசுறாங்களா அங்கங்க.